திருக்கைலை திருமாமலை எனும் புண்ணிய கஷேத்திரத்தில் நவரத்தின பொன்மணி சிம்மாசனத்தில் 1000 கோடி சூரியன் உதித்தார் போன்ற பேரொளியுடன் அருள்வடிவான ஈசனும் கருணையே வடிவான ஈசுவரியும் எழுந்தருளியிருந்தனர். அங்கே தேவகானம் வேதமந்திர ஜபத்தோடு இணைந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. சிவகணத்தவர்கள் மத்தாளம் முழக்கினர். இப்பேற்பட்ட ரம்யமான வேளையில் அம்பிகையின் வதனம் மட்டும் சற்று சோர்வுடன் காணப்பட்டது. அம்பிகையின் மனநிலையை புரிந்து கொண்ட மகேசன் ஈசுவரியின் முகம் நோக்கி, சர்வ லோகநாயகி சங்கரி, உனது இன்முகம் வாட்டத்துடன் காணப்படுவது ஏன் என்று அன்போடு வினவினார். ஈசனின் நளினமான மொழிகேட்டு நாயகி, அங்கிங்கெனாதபடி எங்கும் பேரொளி பொங்க காட்சி தரும் நாதன் அறியாததா? பிரபோ, எளியவள் தாக்ஷாயணியாக பிறந்தபோது என் தந்தை தக்ஷனால் அவமானப்பட்டு அக்னியில் பிரவேசித்து தங்களை பிரிந்தேன். உங்கள் போதனையை மதியாததால் நான் பட்ட அவமானம் இன்னும் என் நெஞ்சை விட்டு நீங்கவில்லை. அதனால் நான் மறுபிறவி எடுக்க எண்ணுகிறேன். தேவரீர் திருவருள் புரிய வேண்டும் என்று வேதனையோடு விளம்பினாள். அம்பிகையின் மொழி கேட்டு சிவபெருமான், ஜெகஜனனி, தக்க தருணத்தில் தகுந்த வரம் கேட்டாய். லோகக்ஷேமத்திற்காக நல்ல காரியங்கள் நடக்க இருக்கிறது. உனது பூலோக அவதாரம் பிரபஞ்சத்திற்கு உத்தமமான உயர்ந்த வழிகாட்டும். பூலோகத்தில் வாழ்ந்து வரும் பர்வதராஜனான இமவான் மேனை தம்பதியர் எனது அன்பிற்கு பாத்திரமானவர்கள். அவர்கள் உன்னை தங்கள் புத்திரியாக அடைய வேண்டும் என்பதற்காக பல்லாண்டு காலமாக தவம் புரிந்து வருகின்றனர். அவர்கள் தவம் பலிதமாக இது ஒரு நல்ல தருணம். சென்று வா தேவி. ஜெய விஜயே பவா. உமாமகேஸ்வரி உற்சாகத்தின் எல்லைக்கே சென்று விட்டாள். அக்கணமே தமது அவதார வைபவத்தை பூர்த்தி செய்ய புறப்பட்டாள். ஓஷதி பிரஸ்தம் எனும் நகரத்தை பன்னெடுங்காலமாக அரசு புரிந்து வந்த பர்வதராஜன் தவம் புரிய சித்தம் கொண்டான். ஒரு நாள் அரியணை விட்டு கீழே இறங்கினான். நாடாண்ட மன்னன் இமவான் அணிமணி ஆபரணம் களைந்தான். ருத்ராட்ச மணிமாலைகள் தரித்தான். பொன்பட்டு வஸ்திரம் களைந்தான். காவி அணிந்தான். நாடு கலைந்தான். மனைவியோடு காடு புகுந்தான். இமயமலை சாரலில் மனைவி மேனையுடன் பர்ணசாலையில் தவத்தை மேற்கொண்டான். தவத்தால் உயர்ந்தான் வரதராஜன். தியானத்தால் அவன் முகத்தில் ஒரு பிரகாசம். மணிமுடி அணிந்த தலை சடைமுடியால் மூடியது. காற்று, மழை, வெயில், பனி எதையும் பொருட்படுத்தவில்லை. சிவநாமத்தையே பேச்சாகவும் மூச்சாகவும் கொண்டான். மன்னனின் பர்ணசாலையை அடுத்துள்ள மானசசரஸ் தடாகத்தில் நீலோத்பல மலர்கள் மலர்ந்து தடாகத்திற்கு குடை பிடித்தாற் போல் அழகுற காணப்பட்டது. மானசசரசில் இருந்து மன்னன் நித்திய பூஜைக்கு மலர் பறித்து செல்வதனை வழக்கமாக கொண்டிருந்தான். வழக்கம் போல் மலர் பறிக்க வந்த மன்னன் மலர்களிடையே பேரொளி பிரகாசிக்க கண்டான். ஒரு கணம் அதிசயித்தான். பேரொளிக்கு காரணம் காண நீலோத்பல மலர் அருகே சென்றான். பேரொளி கண்டு அதிசயித்த இமவான் மலர் மீது பெண் குழந்தை சயனித்திருக்க கண்டு ஆச்சரியப்பட்டான். முழுநிலவின் தோற்றத்துடன் கூடிய வதனம், அந்த வதனத்திலே வட்ட கருவிழிகள் 3, பிறைசூடிய சுருளேறிய கரும் கூந்தல், முல்லை அரும்பின் செல்லச் சிரிப்பு, 4 திருக்கரங்கள். குழந்தையின் தெய்வத் திருமேனி கண்டு ஈசுவரியே தனக்கு பெண்ணாக பிறந்துள்ளாள் என்பதனை புரிந்து கொண்டான் மன்னன். கண்ணன் சிறைச்சாலையில் விஷ்ணுவாக வசுதேவர் தேவகிக்கு காட்சி கொடுத்தார் போல் இங்கே அம்பிகையும் பார்வதியாக பர்வதராஜனுக்கு தரிசனம் கொடுத்தாள். அம்பிகை நொடிப்பொழுதில் மாயத் தோற்றத்தை மறைத்து சாதாரணமான மனுஷ தோற்றத்துடன் மாறினாள். இமவான் குழந்தையை அன்போடு எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டான். முத்தமாரி பொழிந்தான். பர்ணசாலைக்கு எடுத்துச் சென்றான். மேனாவிடம் குழந்தையை கொடுத்து மானச சரசில் குழந்தை கிடைத்த செய்தியைச் சொன்னான். பூமழை பொழிந்தது. தேவதுந்துபிகள் ஒலித்தன. உலகங்கள் யாவும் மலர்ந்தன. மேனா தாய்மை பொங்க குழந்தைக்கு பாலூட்டி மகிழ்ந்தாள். பார்வதி என்று பெயரிட்டு பூரித்தாள். மன்னர்க்கு பெண் பிறந்த செய்தி பூமணம் மேவி வரும் தென்றல் போல் பூமண்டலம் எங்கும் பரவியது. இமவான் குழந்தையுடனும் மனைவியுடனும் தனது திருமாளிகை சென்றான். குழந்தை பிறந்த வைபவத்தை சிறப்பாக கொண்டாடினான். தான தர்மங்களை செய்தான். ஆலயங்களுக்கு பூஜைகள் செய்தான். இமவான் மாளிகையில் உற்சவ உற்சாகம் ஊஞ்சலாடியது. தேவர்களும் தவசியர்களும் மண்ணுலக மன்னர்களும் தேவ மகளிரும் இமவான் மாளிகைக்கு வந்து அரச குடும்பத்தினரை வாழ்த்தினர். பர்வதகுமாரி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தாள். இமவானும் மேனையும் எல்லை இல்லா இன்பத்தில் மூழ்கித் திளைத்தனர். பார்வதி 5 வயது பிராயத்தை அடைந்தாள். அவள் சித்தமெல்லாம் சிவமயமானது. பார்வதியின் உள்ளத்தில் பரமேஸ்வரனின் திருத்தோற்றம் பிரகாசித்தது. சிவனுக்கு உகந்த பண்டிகைகளை தனது தோழியர்களான ஜெயை விஜயுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொண்டாடினாள். தோழியருடன் சேர்ந்து எப்பொழுதும் சிவ பார்வதி விளையாட்டு விளையாடி வந்தாள். பார்வதிக்கு பரமசிவனை மணக்க வேண்டும் என்ற ஆசை அந்த சின்ன வயதிலேயே இதயத்தில் ஆழமாக பதிந்தது. பெற்றோர்களிடம் தனது ஆசையை சொன்னாள். பெற்றோர்கள் பெருமிதம் பூண்டனர். இருப்பினும் இச்சிறுவயதிலேயே மகளை பிரிய வேண்டுமே என்ற ஏக்கமும் எழத்தான் செய்தது. பெற்றோர்களின் மனோநிலையை புரிந்து கொண்ட பார்வதி பெற்றோர்களிடம் நயமாக பேசினாள். பெண் என்று பிறந்துவிட்டால் மாற்றான் வீட்டுக்கு போய்த்தானே ஆகஸ்ட் வேண்டும். அதற்காக வருந்துவது விவேகமற்றதல்லவா? நடப்பதெல்லாம் நான்மறை நாயகனின் திருவிளையாடல் அல்லவா? மலரிடை பிறந்த என்னை மணமேடை இருத்த வேண்டியது உங்கள் கடமையல்லவா? நான் கைலாசபதியான ஈசனை கணவனாக அடைய வேண்டும் என்று மனத்தால் வரித்து விட்டேன். சித்தத்தை சிவன்பால் வைத்தார்க்கு எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வரவேண்டாமா? தந்தையே, நான் மேருமலைக்கு தவம் செய்யப் போகிறேன். எனக்கு உத்தரவு தாருங்கள். மகளின் வார்த்தைகள் பெற்றோர்கள் இதயத்திற்கு சற்று இதமாக இருந்தது. இமவான் மேருமலையில் பார்வதி தவம் செய்ய பர்ணசாலை அமைத்தான். அவளுக்கு துணையாக தோழியர் ஜெயை விஜயை இருவரையும் பணி பெண்கள் பலரையும் அனுப்ப தீர்மானித்தான். மங்கள நாளன்று இமவானும் மேனையும் அன்பு மகள் பார்வதி தேவியை மேல தாள இன்னிசை முழக்கங்களுடன் வேத கோஷம் ஒலிக்க முத்து மணிபல்லக்கில் உட்கார வைத்து மேருமலை புறப்பட்டனர். பெற்றோர்கள் பொங்கி வந்த துக்கத்தை அடக்கிக் கொண்டனர். பார்வதி தேவி தவம் புரியச் சென்றாள். பரமசிவனே தட்சிணாமூர்த்தியைப் போல் மரநிழலில் அமர்ந்து சனகாதி முனிவர்கட்கு சின்முத்திரையுடன் ஞான யோகம் செல்லும் குருவாக கோயில் கொண்டார்.